thalapathy 69 படத்துல வந்து ஒரு look test பண்ணி அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லக்ஸரி கார் நின்றுக்கிட்டு இருக்கு. அண்ட் ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா யாரோ கன்னை வச்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த look test வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. பட் ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹெச் வினோத் படத்துல இந்த கன்செப்ட் பார்த்தா தான் பயமாவே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணிவு படத்துல வந்து நிறைய இடத்துல அந்த கண்ணை வச்சு சுட்டு சுட்டு அந்த படத்தை போர் அடிக்கிற மாதிரி ஹெச் வினோத் வந்து மாற்றிட்டாரு. அதே மாதிரியே thalapathy 69 படத்துலையுமே கண்ணை கொண்டு வராரு, அதே மாதிரியே ஆக்கிடுவார் அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஹெச் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருப்பாரு, thalapathy 69 படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் படம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லுக் டெஸ்ட்டுக்காண்டி ரெண்டு சைடு கண் இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மோகன்லால் நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வெளியாச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் மமிதா பைஜு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே இப்போ இந்த படத்தில் மமிதா பைஜு நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மியூசிக் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோட் படம் ரிலீஸ் ஆகி நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு 10 நாள் கழிச்சு thalapathy 69 படத்தோட அஃபீஷியல் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸ் பார்க்கணும்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்படி தான் வீடியோஸ் நிறைய காமிக்கும். ஸோ நாளைக்கு சந்திக்கலாம். Bye bye see. நான் உங்களுக்கு கார்த்தி. நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் வீடியோ சந்திக்கிறேன். Bye bye see.